प्रेमाश्रू करून तुमचे प्रक्षालित चरण सद्भक्तीचे चंदन उगाळून लावितो.
இந்த ஓவியின் பொருளாவது, இப்போது பிரேமை நிறைந்த அன்பு கண்ணீரால் உமது திருப்பாதங்களை கழுவுகிறேன். உண்மையான பக்தி எனும் சந்தனத்தை அரைத்து உமக்கு பூசுகிறேன் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். தாஸ்கனு மகராஜின் இந்த ஓவியை அப்படியே ஹேமத் பந்த் ஸ்ரீ சாயி சத்சரிதத்தின் 26வது அத்தியாயத்தில் 27வது ஓவியாக குறிப்பிடுகின்றார். ஆனந்தாஸ்ரு உஷ்ண ஜீவன கருந்தேனே சரணக்ஷாலன சுத்த பிரேம சந்தன சர்ச்சனா கரவு பரிதான சஜ்ரத்தா என்று பாடுகின்றார். இதன் பொருளாவது, ஆனந்த கண்ணீர் துளிகள் என்ற வெந்நீரால் உங்கள் சரணங்களை அலம்ப அனுமதியுங்கள். நிர்மலமான பிரேமை எனும் சந்தனத்தை தங்கள் சரீரத்தில் பூசவிடுங்கள் என்பதாகும். இப்படி தாஸ்கனு மகராஜினுடைய ஓவியையே ஸ்ரீ ஹேமத் பந்த் அவர்களும் தன்னுடைய சாய் சத்சரிதத்தில் பயன்படுத்தியுள்ளார். ஜெய் சாய்ராம்.